ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரிய முறையில் பலன் எடுக்கும் முறை எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகங்களுடைய ஆட்சி வீடுகள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிரகங்களுடைய ஆதிபத்தியம் அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிரகம் அதனுடைய சொந்த வீடு வச்சிருக்கு இல்லைங்களா? ஒரு கிரகத்துக்கு அதோட சொந்த வீடு எது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிரகத்துடைய சொந்த வீடு என்ன அப்படிங்கிறத தான் அவங்க ஆட்சி வீடுகள் அப்படின்னு, கிரகங்களுடைய ஆட்சி வீடுகள் அப்படின்னு சொல்லி பாரம்பரியத்தில் குறிப்பிடுறாங்க. அதை வந்து ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகங்களுடைய ஆதிபத்தியம் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஒரு கிரகம், அதாவது ஐந்தாம் ஆதிபத்திய கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டுடைய கிரகம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு கிரகம் ஐந்தாம் ஆதிபத்திய கிரகத்தின் பார்வையில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஐந்தாம் ஆதிபத்திய கிரகம் இந்த கிரகத்தை பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த மாதிரி ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்கிறது அந்த வீட்டுடைய தலைவர், அந்த வீட்டுக்கு சொந்தக்கார கிரகம் எதுவோ அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியத்தில் அந்த வீடு இருக்குது அப்படின்னா அது அந்த கிரகத்துடைய ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரகத்துடைய வீடு அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறேன்னா அந்த கிரகத்துடைய வீடு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆட்சி வீடு அப்படிங்கிறது அந்த ஜோதிட மொழி, ஆதிபத்தியம் அப்படிங்கிறதும் ஜோதிட மொழி ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆட்சி வீடுகள், ஒவ்வொரு கிரகத்துடைய ஆட்சி வீடுகள் என்னென்ன அப்படிங்கிறது சொல்லி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள் இருக்குது. அதாவது ராகு கேதுக்கு வீடுகள் கிடையாது. 7 கிரகங்களுக்கும் தான் வீடுகள் இருக்குது. அதுலேயும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஒரு வீடுகள் தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் அது என்னன்னு கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. அதாவது சூரியனும் சந்திரனும் கணவன் மனைவி மாதிரி. ஏன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா அன்னைக்கு வந்து அமாவாசையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூரியனும் சந்திரனும் ஒரே டிகிரியில் இருக்கும்போது அங்கே வந்து சந்திரன் சூரியனை தாண்டி பிரதிபலிக்க முடியாது. அதனால் சந்திரன் அமுங்கி போயிடும். அதனால் அந்த நாள் அமாவாசையாக இருக்கும். அதுவே சந்திரன் சூரியனுக்கு நேர் எதிராக 180 டிகிரிஸில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு சந்திரன் நல்ல பிரகாசமாக, ஏன்னா சூரிய வெளிச்சம் அங்கே கம்மியாக இருக்கும், நேர் ஆப்போசிட்டில் இருக்கனால சூரிய வெளிச்சம் அங்கே கம்மியாக இருக்கனால சந்திரன் வந்து பிரதிபலிக்கும் தன்மை நல்லா இருந்து அன்னைக்கு பௌர்ணமியாக இருக்கும். சந்திரன் நமக்கு நல்லா தெரியும். அதனால் சூரியன் கூடவே இருக்கப்போ சந்திரன் கொஞ்சம் அடங்கி இருக்கனால அது கணவன் மனைவி அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்ருக்காங்க அந்த காலத்தில். அதனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ரெண்டு வீடுகள் தான். ஆனால் சூரிய சந்திரனை ஒரே ஒரு குடும்பமாக பாவிச்சு அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடு மட்டும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு வீட்டில் ஆளுக்கு ஒரு வீடு மட்டும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. ஓகேங்களா? சிம்மம் சூரியனுடைய வீடு, கடகம் சந்திரனோட வீடு. இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான் ஒரு ஒரு வீடுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சிம்மம் சூரியனோட வீடு, கடகம் சந்திரனுடைய. இதை வந்து நம்ம ராஜா ராணி அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ராஜா ராணிக்கு பக்கத்தில் அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு மந்திரிமார்கள் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி புதன் அப்படிங்கிறது அறிவான ஒரு கிரகம். அதாவது நம்ம ஜாதகத்தில் ஏட்டுக்கல்வி அப்படின்னு சொல்கிற விஷயங்கள், ஒரு நல்ல படித்து அதன் மூலமாக அறிவை வளர்த்துக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புதன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அறிவாளி, படித்த அறிவாளி புதன். அதனால் அந்த புதனுக்கு வந்து ராஜா பக்கத்தில் ஒரு புதன் மந்திரிக்கு இடம் கொடுத்துருக்காங்க. கன்னி ராணி பக்கத்தில் ஒரு மந்திரிக்கு இடம் கொடுத்துருக்காங்க, அது மிதுனம். அதாவது மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடுகள், புதனுடைய ஆட்சி வீடுகள், புதன் ஆதிபத்தியம் பெற்ற வீடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கேயும் புதன். அடுத்து இப்போது ஒரு அரண்மனை, ராஜா ராணி இருக்கிற இடம் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி சுகமாக நல்லா இருக்கும் இல்லைங்களா? நீட்டாக க்ளீனாக, அங்கே நிறையா பூக்கள், பட்டு புடவை, நகைகள். அந்த காலத்தில் ராஜாக்களும் பட்டு நகைகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, ஆண்களும். அதனால் அந்த இடமே வந்து ஒரு மாதிரி அழகாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், நல்ல காத்தோட்டமாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். இதெல்லாம் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். மந்திரிகளுக்கு அப்புறம், ஆலோசனை கொடுக்குற மந்திரிகளுக்கு அப்புறம் சுக்கிரனுக்கு ரெண்டு இடத்த கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரிஷபம் அப்படிங்கிறதும் சுக்கிரனுடைய வீடு, துலாம் அப்படிங்கிறதும் சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற வீடுகள், சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள், இந்த ரெண்டும். அதுக்கப்புறம் அந்த அரண்மனை, மிகப்பெரிய அந்த அழகான ஒரு அரண்மனை இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து சுக்கிரனோட இதில் தான் வரும். அப்படி அந்த இவ்வளவு ஆடம்பரம் எல்லாம் அங்கே இருக்கப்போ அதையெல்லாம் பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஒரு தளபதிகள் இருக்கணும் இல்லையா? அந்த தளபதிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று வந்து விருச்சகம், ஒன்று வந்து மேஷ வீடு. ஓகேங்களா? இது செவ்வாயுடைய வீடுகள். அதாவது இங்கே ராஜா ராணி அப்படின்னு ரெண்டு பேர், சூரியன் சந்திரன் சிம்மத்தையும் கடகத்தையும் ஆட்சி வீடாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் புதனுடைய ஆட்சி வீடுகள் தான் கன்னி மிதுனம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனாலும் அடுத்து யார் வர்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ராஜாக்கு பக்கத்தில் மந்திரி இருப்பார், ராணி பக்கத்தில் ஒரு மந்திரி இருப்பாங்க. அந்த மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் புதன் அப்படின்றது. புதனுக்கு மிதுனம் புதனுடைய ஆட்சி வீடு, கன்னி புதனுடைய ஆட்சி வீடு, ஆதிபத்திய வீடுகள் அப்படின்னும் நம்ம சொல்லுவாங்க ஜோதிட மொழியில். புதனுக்கு அடுத்து சுக்கிரனுடைய ரெண்டு வீடுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், துலாம் ரிஷபம். அதுக்கப்புறம் பாதுகாப்புக்காக தளபதிகளான செவ்வாய் தான் தளபதி அவர் வேறு. அந்த தளபதிகளுக்கு ரெண்டு வீடுகள், மேஷம் விருச்சகம், ரெண்டு வீடும் செவ்வாயுடைய வீடுகளாக வருது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீனமும் தனுசும் குருவுடைய வீடுகளாக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடுத்து இவங்களுக்கெல்லாம் உயர்கல்வி சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது குரு. அதே போல் பணம், ஏன்னா ஒரு ராஜா ராணின்னு ஒரு அமைப்பு உருவானதுக்கப்புறம் பணம் சம்பாதிக்க வேண்டிய தேவை இருக்கும் இல்லையா, அதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறதும் இந்த குரு சொல்லி கொடுப்பாரு. அடுத்து கடவுள் அப்படிங்கிறதும் குரு தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குருவுக்கு ரெண்டு வீடுகள் கொடுத்துருக்காங்க. அதாவது மீனம் அப்படின்றதும் குருவுடைய ஒரு வீடு குரு, இங்கே தனுசு அப்படின்றதும் குருவுடைய ஒரு வீடு. ரெண்டு வீடுகள் குருக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்பம் மகரம் அப்படின்றது அது இவங்களையெல்லாம் காப்பாற்றக்கூடிய தளபதிகளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அந்த போர் வீரர்கள், அதுக்கப்புறம் இந்த அரண்மனையில் பாதுகாப்பாளர்களாக இருக்கக்கூடிய போர் வீரர்கள், அப்புறம் வேலையாட்கள், அவங்க எல்லாருமே சனியில் தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சனிக்கு இந்த ரெண்டு வீட்டையும் கொடுத்துருக்காங்க, மகரம் கும்பம். இந்த மகரம் கும்பம் அப்படிங்கிற இந்த ரெண்டு வீடுகளும் சனிக்கு கொடுத்துருக்காங்க. சனியுடைய ஆட்சி வீடுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் மகரம். ஆதிபத்தியம் பெற்ற வீடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் கும்பம் மகரம், சனியுடைய வீடுகள் இந்த ரெண்டுமே. சிம்மம் சூரியனுக்கு ஒரு வீடு, கடகம் சந்திரனுக்கு ஒரு வீடு, புதனுக்கு ரெண்டு வீடு கன்னி மிதுனம், சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு துலாம் ரிஷபம், செவ்வாய்க்கு ரெண்டு வீடு மேஷம் விருச்சகம், குருவுக்கு ரெண்டு வீடு மீனம் தனுசு, சனிக்கு ரெண்டு வீடு மகரம் கும்பம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிரகங்களுடைய ஆட்சி வீடுகள் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆட்சி வீடுகள் இந்த கிரகங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும், இந்த ஆட்சி வீடுகளை நம்ம ஜோதிட பாரம்பரியத்தில் கணிக்கிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம அடுத்த வர்ற பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போது உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய ஆட்சி வீடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? நாளைக்கு அதனுடைய பலன்களும் அது எப்படி கணிக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.